மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு போயிருந்தேன். அப்போ வந்து சரி நமக்கு இன்னும் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு அந்த விளக்கு வாங்காமலே இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த விளக்கு வாங்கிடலாம் அப்படின்ட்டு மதுரை தெற்கு கோபுர வாசலில் ஃபஸ்ட்டு கடை இவங்க கடை தான். சரின்ட்டு கலெக்ஷன்லாம் நிறையவே இருந்துச்சு. எல்லா டிசைன் புது விளக்குமே இப்போ வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளந்தே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விளக்காக நான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த டைமண்ட் விளக்கு வந்து நம்ம நிலைவாசல்ல எல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆன்லைனில் பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது இப்போ. அதே மாதிரி இந்த வேல் விளக்குமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் பச்சை கற்பூர விளக்கு எல்லாமே இங்கே இருந்துச்சு. நம்ம ஆன்லைனில் எந்த விளக்கெல்லாம் பார்க்குறோமோ ட்ரெண்டிங்காக இருக்கிற எல்லா விளக்குமே இருக்குது அப்படின்னாங்க. அதே மாதிரி நியூ நியூ கலெக்ஷன் வந்து நீங்கள் எது கேட்டாலுமே நாங்கள் ரெடி பண்ணியே கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த டைமண்ட் விளக்கு வந்து 450 ரூபா சொன்னாங்க ஒரு விளக்கு. அதே மாதிரி இந்த ஓம் விளக்குமே வந்து 650 ரூபா சொன்னாங்க. இதில் வந்து சைஸ் வாரியாக இருக்குது. சின்ன சைஸு, பெரிய சைஸு, நடுத்தர சைஸு எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி சாமி சிலைகளுமே குட்டி குட்டி சிலையாக நல்லா அழகாக இருந்து விக்கிரகம்லாம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே திருவாச்சி வச்சு மீனாட்சி அம்மன்ல அவ்வளோ அழகாக இருந்தாங்க, தத்ரூபமாக இருந்தாங்க. அதே மாதிரி இந்த படியெல்லாம் பாருங்கள், மரக்கால்னு சொல்லுவாங்க, படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தீப ஆராதனை 5 முக விளக்கு இருக்குல்ல, அது இதுதாங்க. நல்லா அழகாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில். அதே மாதிரி நல்ல குழியாக எண்ணெய் ஊற்றுற மாதிரியும் இருக்குது. சின்னதாக நம்ம பற்ற வைப்போம்ல தீபாரணம் இருந்துச்சு, அதே மாதிரியுமே இருந்துச்சு. அப்புறம் நிலைவாசலுக்கு தட்டோடையுமே விளக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பூஜைக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்கே இருக்குது. மணியிலேருந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குபேர பானை 300 ரூபா, 400 ரூபா, 450, 500, கொஞ்சம் பெரிய சைஸு அதெல்லாம் வந்து 450, 500 ரூபா சொன்னாங்க. இந்த விளக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மயில் விளக்கு, அப்புறம் வந்து பெருமாள் விளக்கு, எல்லா விளக்குமே வித விளக்குமே இருந்துச்சு. சாம்பிராணி கரண்டிலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் இப்போ ஆன்லைனில் பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. அப்புறம் சுவாமி சிலையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. விக்கிரகம், அதே மாதிரி அப்புறம் நம்ம உருளி எல்லாமே இருக்குது. காமாட்சி விளக்கு, அப்புறம் வந்து பெரிய குத்து விளக்கு, குத்து விளக்குலேயுமே காமாட்சி விளக்கு, உருளியெல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு பொருளுமே வந்து நல்லா குவாலிட்டியாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா இந்த கடையில் ஒரு விசிட்டை போட்டுருங்க.